ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். அதாவது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கோயிலில் வந்து அழகு குத்துறத நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? அழகு குத்தும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக இருக்குது. எப்படியோ போட்டு கொண்டியை போட்டு கொக்கியை போட்டு கம்பியை குத்தி என்னென்னவோ குத்தி அப்படியே அந்த இடத்துல தொங்க விட்டு, அப்பா அதை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், அழகு குத்தும்போது வலிக்காமல் இருக்குமா? இல்லை அதை எடுத்ததுக்கப்புறம் வலிக்காமல் இருக்குமா? நம்மளுக்கு வலியே தெரியாதா? நம்ம அதை பார்த்ததில்ல, ஆனால் அதை செஞ்சவங்களுக்கு தான் அது தெரியும். நான் என்ன சொல்கிறேன், சாமி ஏன் அந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு இதை நம்மளுக்கு கொடுத்துருக்கு? அது என்ன விரதம்? அது என்ன ஒரு இது? இதை செய்கிறதுனால நம்மளோட வாழ்க்கை தலைகீழாக மாறி போயிடுதா? நல்ல எல்லாமே நல்லபடியாக நடந்துருதா? ஒரு குழந்தைக்கு ஊசி குத்துனா கூட, டாக்டர் ஊசி குத்துனா கூட ஐயோ ஊசி குத்துறாங்களேன்னு சொல்லிட்டு வெளியில் வர தாய்மார்கள் எத்தனையோ பேர் இருக்கோம், சரிங்களா? எக்ஸாம்பிள் நானுமே அப்படி தான். அப்படி ஒரு ஊசி குத்துறதை கூட தாங்க முடியாத நம்ம சாமி மட்டும் ஏங்க அப்படி அழகு குத்தி கம்பியை வச்சு குத்து குத்துன்னு குத்தி அப்படி இழுத்து அவ்வளோ வலியை தாங்கி நம்ம அந்த சாமியை கண்டிப்பாக வேண்டணுமா? இல்லை வேணும்னா நம்ம தலையெழுத்து ஃபுல்லாக மாறி போகுதா? கொஞ்சமாக சிந்திங்க, சரிங்களா?